ஜூலை 4 வியாழக்கிழமை தலையாக்குவார். கர்த்தர் உன்னை வாலாக்காமல் தலையாக்குவார், நீ கீழாகாமல் மேலாவாய். உபாகமம் 28:14. பார்வோனுக்கு பயந்து எகிப்தை விட்டு ஓடிய மோசேயை கர்த்தர் வாலாக்கவில்லை. முழு இஸ்ரவேலரை வழிநடத்தி செல்கிற பெரிய தலையாக்கினார். அதற்கான அபிஷேகத்தை கொடுத்தார். அதற்கான சத்துவத்தையும் வல்லமையையும் கொடுத்தார். அதுபோலவே தானியேலுடைய வாழ்க்கையையும் வாசித்து பாருங்கள். பாபிலோனின் சிறையிருப்பிலே சென்ற தானியேல் அங்கு வாலாகிவிடவில்லை. பாபிலோன் தேசத்தில் இருந்த எல்லா ஞானிகளை பார்க்கிலும் அதிகமான ஞானத்தை கர்த்தர் தானியேலுக்கு கொடுத்தார். பல ராஜாக்கள் வந்தார்கள், சென்றார்கள். ஆனால் தானியேலுடைய தலையோ உயர்த்தப்பட்டிருந்தது. தேவ பிள்ளைகளே, உங்களுடைய தாழ்விலே உங்களை கண்ணோக்கி பார்த்த ஆண்டவரை ஸ்தோத்தரிப்பீர்களா? அவரே சகல ஆசீர்வாதங்களுக்கும் ஊற்றுக்காரணரும் உங்களுக்கு ஒத்தாசை செய்யும் பர்வதமுமாயிருக்கிறார்.